போகக்கூடாங்க, அவர் முன்னாடி போயிட்டு தப்பா நினச்சிக்காங்க. அது என்னது இங்க இன்னொரு பச்சை மலை பச்சை மலை
சீக்கிரம் அனுப்பிச்சு விடுங்க அப்புறம்.
அனுப்பி விட்டுறேன்.
ஆமா.
போமா.
ஓகே அதான் ரொம்ப thanks, ரொம்ப thanks. ரொம்ப மீட் பண்ண ரொம்ப சந்தோஷம். அந்த இது உங்களுக்கு புரியுது இல்லை, வைப் வந்து உங்க மனசார சொல்லுங்க. Thanks. வாங்க, பங்கேற்று நைட்டு ஏழாம் தேதி எல்லா
முருகா அப்படி கிராஸ்
வைப்பாரு. அப்பதான் கிரீன் சிக்னல் போட்டாச்சே.
கிராஸ் பண்ணி போ.
ஆ, எத்தனை ஃபோன் அடிச்சதுமா?
இல்லையா, நான் உள்ள இருந்தேன்யா.
சுவிட்ச் ஆஃப். அந்த அண்ணன் சொல்லிட்டாப்ல போயிட்டாப்லன்னு.
இல்ல இல்ல இல்ல, அது எப்படி போவான்?
ஐயோ ஐயோ.
இன்னும் பேர் வேணாம். ஆமா, வண்டி இப்படி போயிடும்.
இப்படி இப்படி இப்படி.
ஓகே, பிளேஸ் இதான். சரிங்கண்ணா. ஆ வாய், நான் கூப்பிட்றேண்ணே.
ஆ உடனே நிறைய நிறைய எடுத்துட்டு போனேன்.
டெய்லியும் காலைல ரொட்டீன் ஆறரை ஏழு மணி கால் பண்ணி.
அண்ணா.
ஸ்ரீராம். Thank you. Airport சொல்லியாச்சு, பிரச்சனை இல்லை. மேடம் மேடம் சீக்கிரம் மேடம் எடுங்க எடுங்க மேடம்.
அம்மா, அந்த வள்ளி கோகை தாண்டி நடந்து வந்துட்டு இருக்கோம். அந்த ரெண்டே நிமிஷத்துல வந்துடும். நீங்கள் ஃபோனை வைங்க, நாங்கள் இருப்போம்.